கடன் என்பது உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது என் அருளை நாட உனக்கான வழி. நீ தாழ்ந்த இடத்தில் இருந்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். உன் கடனை கழிக்க வங்கியில் அல்ல, என் பாதத்தில் வை உன் மனச்சுமையை. நான் உனக்காக புதிய வாயில்களை திறப்பேன். நீ நம்பிக்கை இழந்த இடமே என் அருள் பிறக்கும் தலம். உன் துன்பத்தை நிதி ஆசிர்வாதமாக மாற்றுவேன். கடன் சுமை கனமாக இருந்தாலும் உன் இதயம் என்னை நினைத்தால் அந்த சுமை காற்றாய் மறையும். அருள் உன்னுள் எழும்பும். என் வேலாயுதம் தீய சக்திகளை வெட்டும். உன் கடனையும் அதன் காரணத்தையும் வெட்டுவேன். நீ மனம் தளராதே, அது கடைசி இரவு. விடியலும் உன்னதம் வரும். உன் முயற்சிகள் தோல்வியடையவில்லை, அவை அருளுக்கான அடித்தளம். நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் ஆசியாக மாற்றுகிறேன். நீ பிறரிடமிருந்து கடன் வாங்கினாய், ஆனால் இப்போது என் அருளை பெறுவாய். அது வட்டியின்றி என்றும் நிலைக்கும். உன் வீட்டின் வாசலில் நின்ற சுமைகள் அனைத்தும் என் நாமம் கேட்கும் போது அங்கிருந்து விலகும். முருகா என ஒரு முறை அழை, உலகம் உனக்காக மாறும். பணம் குறையும் போது அஞ்சாதே, நம்பிக்கை குறையும் போதுதான் ஏழ்மை வரும். நம்பிக்கை வைத்திரு, அதுவே உன் செல்வம். கடன் தீரும் நாள் தூரமில்லை. நீ எடுக்க வேண்டியது ஒரே கடன், என் மீது நம்பிக்கை. ஓம் சரவண பவ.